இலக்கியத்தை சினிமாவில கொண்டு வர்றது வந்து அவ்வளவு எளிதல்ல. அப்படி கொண்டு வந்தாலும் அது வெற்றி பெறுமா என்பது வந்து மிகப்பெரிய கேள்வி. அதை சாதித்து காட்டியவர் வெற்றிமாறன். ஆனா இது போன்ற சீரழிவு கலாச்சாரங்கள் அதுல கிடையாது. இன்றைக்கு ஒருவனுக்கு எப்படி போதைப் பொருள் உட்கொள்ளணும், எந்தெந்த வழிமுறைகளை உட்கொள்ளலாம், மூக்குல இழுக்கணுமா இல்ல நாக்குல தொட்டு தின்னணுமா அப்படின்றத லோகேஷ் கனகராஜனுடைய படத்தங்களை பார்த்தா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிம்பிளா ஒரே கேள்விதாங்க, அவன் பிள்ளைங்களை லைனா உட்கார வச்சு இந்த படத்தெல்லாம் போட்டு காட்டுவானா? அதுதான் எங்களுடைய கேள்வி. அதற்காக நீங்க அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி தான் நிக்கணும் அப்படின்னு நாங்க சொல்லல. தொடர்ச்சியா இதையே சொல்வதன் மூலம் என்னதான் நீங்க சொல்ல வரீங்க? இது போன்ற மாபெரும் குப்பைகளை எடுப்பதன் மூலம் என்ன சொல்ல வரீங்க? அப்ப இது போன்ற ஒரு மாபெரும் குப்பைகளை எடுக்கக்கூடிய ஈனத்தனமான வேலைகளை இந்த லோகேஷ் கனகராஜ் எனும் தற்குறி இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். இது மாதிரி கீழ்த்தரமான படங்களை எடுப்பதை நிறுத்தி கொள்ள வேண்டும். இதுல என்ன ஒரு கேவலம்னா, இதை ஆதரிச்சு மாஸ் நடிகர்கள் நீங்க போய் நடிக்கிறீங்க பாத்தீங்களா, அதை நினைச்சாதான் இன்னும் வேதனையா இருக்கு. நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடிய நிலைக்கு வந்துட்டாரு, அது வந்துடணுன்ற ஒரு ஆசையில இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற திரைப்படங்கள் மூலம் நடிப்பதன் மூலமாக நிச்சயம் ஒரு வெறுப்புணர்வு தான் மக்கள் மத்தியில பதியுமே தவிர உங்களின் மீதான நல்ல அபிப்பிராயம் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. எதிர்காலத்துல நீங்கள் அரசியலுக்கு போனாலும் அந்த அரசியல் களங்களிலும் இந்த திரைப்படத்தினுடைய தாக்கம் நிச்சயம் எதிரொலிக்கும். மாஸ் நடிகர்கள் நீங்க உங்களுடைய வருமானத்திற்காகவோ அல்லது சுய லாபத்திற்காகவோ இது இவனை போன்ற இயக்குநர்களை நீங்கள் வைத்து படம் எடுப்பதை நிறுத்திக்கிங்க. உங்களுடைய பெயர் கெட்ட பெயராயிடும். தொடர்ச்சியாக சமூக மக்களின் மத்தியில் தவறான பிம்பம் தான் உங்கள் மேல் பதிய வைக்கப்படும் என்பதை தயவு செய்து நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்க. VITHAIGAL iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். லோகேஷ் கனகராஜ் எனக்கூடிய ஒரு தற்குறியினுடைய குப்பை படங்களை பற்றி தான் நாம் இன்னைக்கு பேச போறோம். ஒரு குப்பை படைப்பையின் பற்றி தான் நாம் இன்னைக்கு பேச போறோம். அப்படி ஒரு மாபெரும் குப்பையை தயாரித்த லோகேஷ் கனகராஜ் அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் தயாரித்த படங்களை போட்டு காட்டுவாரா அப்படின்னு தான் நம்மளுடைய கேள்வி. அவருடைய பிள்ளைகள் எதிர்காலத்துல நல்ல முறையில் வளர வேண்டும், நல்ல எதிர்காலத்தோடு அமைய வேண்டும் என்பதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவருடைய பிள்ளைகளை உட்கார வைத்து அவர் எடுத்த படங்கள் அனைத்தையும் அவரால் போட்டு காட்ட முடியுமா அப்படி என்பதை நம்ம முன் கேள்வியா நம்ம வைக்கிறோம். சமீபத்துல மதுரை உயர்நீதிமன்ற கிளையில லோகேஷ் கனகராஜுக்கு உளவியல் பரிசோதனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு. நம்ம ரொம்ப நாளா நாம இதை பேசணும் பேசணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தோம். இப்ப இன்னைக்கு அதை பேச ஆரம்பிச்சிட்டோம். அப்போ ஒரு திரைப்படத்தை நம்ம வந்து அதிக அளவு திரைப்பட விமர்சனங்களுக்குள்ள போகல. ஆனால் இருந்தாலும் இந்த தமிழ் சமூகத்தில் திரைப்படம் என்பது ஒரு மாபெரும் தாக்கத்தை கடந்த ஐம்பது வருடங்களாக ஏற்படுத்தியிருக்கு. திரையில் ஒருவன் எப்படி செய்கிறானோ அதை அப்படியே இந்த சமூகத்துல பிரதிபலிக்குது. இந்த சமூகத்துல இருக்கக்கூடியவர்களும் திரையில் என்ன கதாநாயகன் செய்கிறானோ கதாநாயகி என்ன செய்யறாங்களோ அதை அப்படியே காப்பி அடித்து செய்யக்கூடிய வேலை தமிழ் சமூகத்துல நடக்குது. அதை நம்ம நேரடியா பாக்குறோம். அப்போ சமீபத்துல அதிக அளவிலான போதைப் பொருட்கள் உட்கொள்ளக்கூடிய பழக்கம் அதிகரித்து வருது.
கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், குறிப்பா பள்ளி மாணவர்கள் மத்தியில போதைப் பொருட்கள் உட்கொள்ளக்கூடிய பழக்கம் அதிகரித்து வருது. நான் ஒரு சின்ன ஆய்வு தான் பண்ணேன். என் நண்பர்கள்ட்ட ஒரு பத்து பேர்கிட்ட புகைப்பிடிப்பவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் எப்படி ஆரம்பத்துல உங்களுக்கு வந்துச்சு, அந்த எண்ணம் ஏன் வந்துச்சு, இதால உங்களுக்கு என்ன ஒரு பயன் உங்க உடம்புல தெரியுது? இப்ப நான் ஒரு பலாசோலையை சாப்பிடுறேன் அப்படின்னாக்க அது இனிப்பா இருக்குது, என்னுடைய வயிறு ரொம்ப அந்த ஒரு சுவை எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த மாதிரி இந்த தம் அடிக்கிறதால, சிகரெட் புகைப்பிடிப்பதால உங்களுக்கு என்ன உணர்வு தோணுது அப்படின்னு கேட்கும் பொழுது அவர்கள் ஆரம்பத்தில் கேட்ட முதல் கேள்வி நான் பதில் சொல்லிடுறேன். அவர்கள் என்ன பதில் சொன்னார்னா, அந்த பதினோரு பேரும் ஒரே இதுதான், ஒரு மூணு தவிர வேற எதையும் மாத்தி சொல்லல. எங்க அண்ணன் ஒருத்தர் ஸ்டைலா குடிச்சாரு, எங்க சொந்தக்காரர் ஒருத்தர் ஸ்டைலா குடிச்சாரு, அதுக்காக நான் குடிச்சேன். நான் ஆண் அப்படி நான் வளர்ந்துட்டேன், நான் மெச்சூர் ஆயிட்டேன்னு மத்தவங்களுக்கு காட்டணுன்றதுக்காக குடிச்சேன். இன்னொன்று சினிமா, மூன்றாவது சினிமாவில் அந்த மாதிரி குடிக்கிறாங்களா, அதை பார்த்து தான் சும்மா ஆரம்பத்துல முதல்ல குடிச்சு பார்ப்போமேன்னு தான் வந்தேன். அதுக்கப்புறம் இதே பழக்கம் ஆயிடுச்சு, இதுக்கே அடிமையாயிட்டேன். ஆரம்பத்துல ஒண்ணு ஒண்ணு குடிச்சேன், இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு பொட்டி காலி ஆகுது அப்படின்ற அளவுக்கு அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அப்போ எதிர்காலத்தில் வரக்கூடிய பிள்ளைகள் எதை எதையெல்லாம் பார்த்து அவர்கள் கற்றுக்கொள்கிறார்னா, அவர்களுடைய சுற்றத்தார், அவர் சார்ந்த சமூகம், திரைப்படம், இதை வைத்துத்தான் அவர் எதிர்காலத்துல என்ன மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடுறாங்க, அவர்கள் தங்களை எவ்வாறு செதுக்கிக் கொள்கிறார்கள் என்பது முடிவுக்கு வருது. அப்போ திரைப்படம் என்பது இந்த சமூகத்துல ஒரு மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்படி இருக்கும்போது அந்த புகை அந்த திரைப்படத்துல நீங்க வன்முறை காட்சிகள் எல்லா திரைப்படத்திலும் இருக்குதுங்க, அதை நாம வந்து பொதுவாகி போச்சு. ஆனா இந்த புகைப்பிடித்தல், குறிப்பா போதைப் பொருட்களை எப்படி உட்கொள்ளணும், சிறார்கள் எப்படி தவறு செய்தா அவர்களுக்கு மேல தண்டனை கிடையாது, பதினெட்டு வயசுக்குள்ள தவறு செய்தால் தண்டனை கிடையாது. இப்ப பதினாறு வயசு கிட்ட குறைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் பாலியல் குற்றவாளிகளுக்கு மட்டும். அப்போ பதினெட்டு வயசுக்குள்ளவர்கள் ஆஹ் தவறு செய்தால் அதிக அளவு தண்டனை கிடையாது, அவர் சீக்கிரம் ரிலீஸ் ஆயிடுவாங்க. இது போன்ற மனநிலையில அவர் படங்களை தொடர்ச்சியாக பயன்படுத்திக்கிட்டு வர்றாரு. மாநகரின் படத்தின் மூலமா அறிமுகமானாரு, அதுலயும் போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட படம் தான். சரி, நம்ம கைதி படம், அதுவும் போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட படம் தான். அதற்கு அடுத்து எடுத்த விக்ரம் படமும் மாஸ்டர் படம், இப்ப சமீபத்துல வந்த லியோ படம் முழுவதுமே போதைப் பொருள், அனைத்துமே குடிப்பழக்கம், புகைப்பிடிப்பது, தொடர்ச்சியாக அனைத்து படங்களுமே இதே குப்பைகளை தான் போட்டு திணிச்சு வச்சிருக்கிறார் லோகேஷ் கனகராஜ் அவர்கள். சமீபத்துல விஜய் நடிப்புல வெளிவந்த லியோ படம், லியோ படம் பார்க்கிறதுக்கு போறேன், என் கூட வந்திருந்தவங்களே சொன்னாங்க, என்ன படம் ஃபுல்லாவே வெறும் புகைப்பிடித்தல் உடல்நிலைக்கு கேடு தரும், மது பழக்கம் நாட்டை கெடுக்கும், குடியை கெடுக்கும், அந்த வாசகம் படம் ஃபுல்லா நெடுக்க வந்துகிட்டே இருந்தது. நீங்களா இப்ப கூட போய் அந்த படத்தை பாருங்க, படம் முழுவதும் நெடுக்க வந்துகிட்டே இருக்கு. பேசாம அதை ஒரு நிரந்தரமான ஒரு லோகோ முறையை நீங்க அந்த படத்துல செட் பண்ணிருக்கலாம். தொடர்ச்சியாக தம் அடிக்கிறது, எப்படி அந்த மது அந்த போதைப் பொருளை எப்படி உட்கொள்வது போன்ற அனைத்து காணொலிகளும் அனைத்து படத்திலுமே நிரம்பி இருக்கிறது. இப்ப இப்படி ஒரு மாபெரும் குப்பையை இந்த சமூகத்திற்கு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தந்திருக்கிறார்.
திரைப்படம்னா அந்த சமூகத்தின் மீது எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது, அதற்குன்னு ஒரு உதாரணம் சொல்றேன். ஜெய்பீம்னு ஒரு திரைப்படம். அந்த ஜெய்பீம் திரைப்படம் வெளியானதற்கு பிறகு இருளர் சமூகத்தின் மீதான, பழங்குடிகள் சமூகத்தின் மீதான அத்துணை பார்வையும் அப்படியே மாறி போச்சு. அவர்கள் மீது நாம வைத்திருந்த அத்தனை பார்வையும் அந்த ஒரு திரைப்படம் அப்படியே மாற்றினது. இவர்கள் மீது எப்படி பொய் வழக்குகள் போடப்படுது, இவர்கள் மீது எப்படி தவறான வழக்குகள் போடப்பட்டு இவர்கள் என்னென்ன மாதிரியான கொடுமைகளுக்கு ஆளாகிறார்கள் என்பது அந்த திரைப்படம் தோலுரித்து காட்டுனது. தமிழ் சமூகத்தினுடைய ஒட்டுமொத்தவருடைய சாதி வெறியர்களுக்கு கூட அந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தினது. அது மிகப்பெரிய சமூக மாற்றத்தை ஏற்படுத்துது. ஒரே நாள்ல அவர்களுக்கு வந்து பட்டாக்கள் வழங்கப்படுது, அவர் சார்ந்த சமூகங்களுக்கு ரேஷன் கார்டு இது போன்றெல்லாம் வழங்கணும் அப்படின்னு தமிழக அரசே முன் வந்து இந்த செயலை எடுக்குது. அப்போ ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தையும் உலுக்கி, ஆட்சியில் இருப்பவர்களையும் உலுக்கி, அந்த சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு ஏதேனும் செய்யணும்னு சொல்லிட்டு அரசு இறங்கி வந்து அவர்களுக்கு வீட்டு மனைகள், ரேஷன் கார்டுகள், வாக்காளர் அட்டைகள் போன்றவெல்லாம் செஞ்சு தரணும் அப்படின்னு ஒரு விதிமுறையை கொண்டு வருதுனாக்க அந்த திரைப்படம் தான் சமூகத்திற்கு தேவையான திரைப்படம். அதுக்காக எல்லாரும் அதே மாதிரியே எடுங்கலாம் சொல்லல. ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுங்க. அந்த நல்ல கதை மக்களின் கதையாக இருக்கும்போது அது தொடர்ச்சியாக வெற்றி பெறும். உதாரணத்துக்கு வெற்றிமாறன் எடுத்துக்கங்க. அவருடைய கதைகள் அனைத்துமே மக்களினுடைய கதைகள். அந்த இலக்கியத்தை சினிமாவுல கொண்டு வந்தோன்னு வச்சுங்களேன், இலக்கியத்தை சினிமாவுல கொண்டு வர்றது வந்து அவ்வளவு எளிதல்ல. அப்படி கொண்டு வந்தாலும் அது வெற்றி பெறுமா என்பது வந்து மிகப்பெரிய கேள்வி. அதை சாதித்து காட்டியவர் வெற்றிமாறன். பூமணியினுடைய வெட்கை என்ற படத்தை அசுரன் ஒரு படமா மாத்தினாரு. இலக்கியத்தை திரைப்படமா மாத்தி மாபெரும் வெற்றியை பெற்றார். அதுலயும் வன்முறைகள் இருக்குது, ஆனா இது போன்ற சீரழிவு கலாச்சாரங்கள் அதுல கிடையாது. இன்றைக்கு ஒருவனுக்கு எப்படி போதைப் பொருள் உட்கொள்ளணும், எந்தெந்த வழிமுறைகளை உட்கொள்ளலாம், மூக்குல இழுக்கணுமா இல்ல நாக்குல தொட்டு தின்னணுமா அப்படின்றத லோகேஷ் கனகராஜனுடைய படத்தங்களை பார்த்தா நீங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க ஒரு சிம்பிளா ஒரே கேள்வி தாங்க, அவன் பிள்ளைங்களை லைனா உட்கார வச்சு இந்த படத்தெல்லாம் போட்டு காட்டுவானா? அதுதான் எங்களுடைய கேள்வி. என்னதான் நீங்க சொல்ல வரீங்க இந்த சமூகத்துக்கு? பாப்லோ எஸ்கோபர் குறித்தான ஒரு ப சின்ன சின்ன பாடல்கள்லாம் நீங்க போடுறீங்க, அவர் பற்றிய குறிப்புகளெல்லாம் அந்த படங்கள்ல கொண்டு வரீங்க. பாப்லோ எஸ்கோபர் உலகின் மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல் கோடீஸ்வரன். அவருடைய வாழ்க்கை வரலாறு வச்சு பாப்லோ எஸ்கோபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட வெப் சீரிஸே வந்திருக்குது. உண்மை சொல்லணும்னா அந்த வெப் சீரியஸ் மிகச்சிறந்த வெப் சீரிஸ்ல ஒண்ணு, மிகச்சிறந்த வெப் சீரிஸ்ல ஒண்ணு, மிகுந்த ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டு ரொம்ப அழகா அந்த வெப் சீரிஸ் எடுத்திருப்பாங்க. பாப்லோ எஸ்கோபர் ரொம்ப அருமையா இருக்கும், அது பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணும். அவ்வளவு அழகா எடுத்திருப்பாங்க தான். அதற்காக அவரை தான் முன்னுதாரணமா இந்த சமூகத்துக்கு முன்னுதாரணமா நீங்க நிறுத்தணுமா?
ஒரு படம் அப்படின்னா பரவாயில்ல, சரி ஒன்னு ரெண்டு படம் மாத்தி மாத்தி கொடுக்கணும், ஒரு டேரக்டர் ஒரே மாதிரியே கொடுக்கக்கூடாது, மாத்தி மாத்தி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நீங்க மாத்தி மாத்தி கொடுக்குறீங்க அப்படின்னு நம்ம கொடுத்தா பரவாயில்ல. தொடர்ச்சியா ஒரே மாதிரி எதுல பார்த்தாலும் போதைப் பொருள், எதுல பார்த்தாலும் வெட்டுக்குத்து, எதுல பார்த்தாலும் தம்மு தண்ணி சரக்கு பாட்டு, இது ஒரு ட்ரெண்ட். இப்ப லோகேஷ் கனகராஜ் இது ஒரு ட்ரெண்டு, பழைய பாடல்லாம் கொண்டு வந்து உள்ள விடுறது, இது ஒரு ட்ரெண்டா மாத்தி விடுறது. அதெல்லாம் சரி, நீங்க ஏதோ பண்ணிட்டு கிடக்குறீங்க, அதற்காக இதைத்தான் நீங்க இந்த சமூகத்திற்கு சொல்ல வரீங்களா என்ன? அதற்காக நீங்க அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி தான் நிக்கணும் அப்படின்னு நாங்க சொல்லல. தொடர்ச்சியா இதையே சொல்வதன் மூலம் என்னதான் நீங்க சொல்ல வரீங்க? இது போன்ற மாபெரும் குப்பைகளை எடுப்பதன் மூலம் என்ன சொல்ல வரீங்க? பணம் மட்டும் சம்பாதித்தால் போதுமா என்ன? சொல்லுங்க, பணம் மட்டும் சம்பாதித்தால் போதுமா என்ன? அசுரன் இந்த மண்ணில் வசூலிக்காத காசையா நீங்க வசூலிச்சிட்டீங்க, அது எடுத்துக்கொண்ட பெயர்களை இல்லாத நீங்க எடுத்துக்கிட்டீங்க. இன்னும் எத்தனை நாள் இதையே அரைச்சமாவே நீங்க அரைப்பீங்க? இன்னும் எத்தனை நாளைக்கு இதை வச்சு நீங்க ஓட்ட முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? சீக்கிரம் விழுந்து போயிடுவீங்க லோகேஷ் கனகராஜ். இத்தகைய இதை நீங்க மாத்தல, உங்களுடைய பாதைகளை நீங்க மாற்றலைன்னா, நீங்க மாற்றுங்க, மாற்றாம போங்க, அது உங்களுடைய விருப்பம். நீங்க உங்க கருத்தை சொல்றேன், கருத்து மயிர சொல்றேன், நீங்க என்ன மயிரனாலும் கூந்தலானாலும் நீ சொல்லிட்டு போ, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. இதை எதிர்க்க வேண்டியது, மக்களுக்கு இப்படி ஒரு தவறு நிகழ்ந்திருக்கிறதுன்னு சொல்ல வேண்டியது எங்களுடைய ஒவ்வொருவருடைய கடமை. நீங்க லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய படங்களை நீங்க போய் இன்னைக்கு உட்காந்து பாருங்க, எல்லாரும் இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் அவருடைய படங்களை எடுத்து பாருங்க, என்னதான் சொல்ல வர்றாருன்னு உங்களுக்கே தெரியும். ஏன் நாங்கள் கோவப்படுகிறோம் என்பதும் உங்களுக்கு தெரியும். அப்ப இது போன்ற ஒரு மாபெரும் குப்பைகளை எடுக்கக்கூடிய ஈனத்தனமான வேலைகளை இந்த லோகேஷ் கனகராஜ் எனும் தற்குறி இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இது மாதிரி கீழ்த்தரமான படங்களை எடுப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதுல என்ன ஒரு கேவலம்னா, இதை ஆதரிச்சு மாஸ் நடிகர்கள் நீங்க போய் நடிக்கிறீங்க பாத்தீங்களா, அதை நினைச்சாதான் இன்னும் வேதனையா இருக்கு. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போகக்கூடிய ஒரு மூடுல இருக்கிறாரு. அவரு தொடர்ச்சியாக இது போன்ற, அது லியோ படம் சுத்த மோசம், லோகேஷ் கனகராஜ் எடுத்த படத்துல லியோ படம் சுத்த மோசம். அதை எப்படி விஜய் அவர்கள் வந்து தேர்ந்தெடுத்தாருன்றதா இன்னும் ஆச்சரியமா இருக்கு. தொடர்ச்சியாக வாயில தம் இருந்துகிட்டே இருக்குது தொடர்ச்சியாக. அப்போ நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடிய நிலைக்கு வந்துட்டாரு, அது வந்துடணுன்ற ஒரு ஆசையில இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற திரைப்படங்கள் மூலம் நடிப்பதன் மூலமாக நிச்சயம் ஒரு வெறுப்புணர்வு தான் மக்கள் மத்தியில பதியுமே தவிர உங்களின் மீதான நல்ல அபிப்பிராயம் பரவுவதற்கான வாய்ப்பு இல்லை. எதிர்காலத்துல நீங்கள் அரசியலுக்கு போனாலும் அந்த அரசியல் களங்களிலும் இந்த திரைப்படத்தினுடைய தாக்கம் நிச்சயம் எதிரொலிக்கும். அதற்காக தான் சொல்றோம். இது போன்ற மாஸ் நடிகர்கள் நீங்க உங்களுடைய வருமானத்திற்காகவோ அல்லது சுய லாபத்திற்காகவோ இது இவனை போன்ற இயக்குநர்களை நீங்கள் வைத்து படம் எடுப்பதை நிறுத்திக்கிங்க. உங்களுடைய பெயர் கெட்ட பெயராயிடும். தொடர்ச்சியாக சமூக மக்களின் மத்தியில் தவறான பிம்பம் தான் உங்கள் மேல் பதிவு வைக்கப்படும் என்பதை தயவு செய்து நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்க. லோகேஷ் கனகராஜ் இனியாவது திருந்தட்டும், நல்ல திரைப்படங்கள் நீங்க கொடுங்க, நாங்க தாராளமா பாக்குறோம். மக்கள் மக்களின் கதைகளை எடுக்கும் பொழுது நிச்சயம் அது பிரதிபலிக்கும். இது மாதிரி குப்பைகளெல்லாம் எடுக்கிறதால தாண்டா ஒரு ஆஸ்கர் ரெண்டு ஆஸ்காருக்கே இந்த தமிழ் திரையுலகம் வந்து திணறுது.
இது போன்ற குப்பையை தூக்கிட்டு போய் வச்சு பாரு நீ ஆஸ்கார்ல, எட்டி காலாலே உதைப்பானுங்க. ஒரு விருதுக்கு தகுதி கிடையாது. எப்படி விருதுகள் கிடைக்கும்? கடைசி வரைக்கும் கையை கட்டி எவன் விருது வாங்குறான்னு கையை கட்டி நின்று தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும் இந்தியர்கள், இது போன்ற குப்பை திரைப்படங்களை எடுப்பதன் மூலமாக. எனவே இந்த தற்குறி லோகேஷ் கனகராஜ் இனிமேலாவது திருந்துவானான்னு நாம பார்க்கலாம். நன்றி.